Praise Lord, brothers and sisters. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த மாதத்தின் முதலாவது நாளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த புது மாதத்திற்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். கடந்த மாதம் முழுவதிலுமாக ஆண்டவர் பாதுகாத்து வந்திருக்கிறார். புதிய மாதத்தை நமக்கென்று தந்திருக்கிறார். ஸோ இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, செய்திக்குள்ள போலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நேரத்திலும் கூட கடந்த மாதம் முழுவதிலுமாக நீர் எங்களை சுகபத்திரமாக பாதுகாத்து வந்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த ஒரு புது மாதத்தை காண செய்த கிருபைக்காக நன்றி. இந்த மாதத்திலும் கூட கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுக்க போகும் வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாக ஆண்டவரே நாங்கள் ஏற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. வசனத்தின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுங்க அப்பா, பேசுங்க ஆண்டவரே. இந்த வசனத்தை இந்த மாதத்திற்கு மட்டும் இல்லாமல் நாங்கள் அப்பா எங்கள் வாழ்நாள் முழுவதிலுமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு நடக்க கர்த்தர் உதவி செய்வீராக. எங்களுடைய மனதிலே அந்த வசனத்தை பதிய வைத்து கொண்டிருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஏசப்பா மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அதற்கு முன்பாக ஒரு பாடலை பாடுவோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உம் நாமம் சொல்ல சொல்ல இந்த பாடலை பாடுவோம். உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ள மகிழுதையா, என் வாழ்வின் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ள மகிழுதையா, என் வாழ்வின் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது இணையாகுமா? மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா?
உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ள மகிழுதையா, என் வாழ்வின் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ள மகிழுதையா, என் வாழ்வின் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெரிதான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பாடலை தந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இன்றும் கூட நமக்கு ஒரு வேத வசனத்தை படிக்கும்படியாக நமக்கென்று கொடுத்திருக்கிறார். பார்ப்போம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இன்னும் ஒரு முறை படிப்போம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். இப்படியாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஸோ நிறைய நேரங்களில் நமக்கு யாருமே இல்லையே, நிறைய நேரங்களில் ஏன் இந்த மாதிரியெல்லாம் நமக்கு நடந்துகிட்டே இருக்குது, எனக்கு காலேஜ் போக பிடிக்கல, எனக்கு ஸ்கூல் போக பிடிக்கல, ஒர்க் பிளேஸ் போக பிடிக்கல, என்னன்னே தெரியல, என்ன ஸ்ட்ரெஸ்னே தெரியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது லைஃப் ஃபுல்லாகவே, திடீர்னு எனக்கு அது மேலே இன்ட்ரெஸ்டே வரல, என்னால் போக முடியாது, வேலைக்கெல்லாம் போக முடியல, அங்கே இருக்கிறவங்களோட சேர்ந்து என்னால் வேலை செய்ய முடியல, என்னவோ ஒரு டிப்ரெஷனாக இருக்குது, பிறரை பார்க்கும் பொழுது என்னை நான் ரொம்ப இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லக்கூடும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சரீர சுகவீனமும் நமக்கு இருக்கும். ஒரு எக்ஸாம் எழுதுகிறோமா, ஒரு பயம் வரும். ஐயோ இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகிறேனேன்னு ஒரு பயம் வரும். என்னன்னே தெரியாது, ஒரு பயம் வரும். இன்னைக்கு எக்ஸாம் நல்லா படிச்சிருந்தாலும் நமக்கு ஒரு பயம் வரும். ஏன் அந்த பயம்லாம் வருது? அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறாருன்னு பார்த்தோம்னா, அவர் நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் அவர் நமக்கு சொல்லுகிறார், உன் வலது கையை பிடித்து, உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஸோ என்ன சொல்றார்? பயப்படாத, நான் உன்னுடைய வலது கையை பிடித்திருக்கிறேன், பயப்படவே பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இதை விட வேற என்னங்க வேணும்? வேற யார் நமக்கு வேணும்? ஆண்டவர் நம்மளுடைய வலது கையை பிடித்திருக்கிறார். நம்மளுடைய வலது கையை இறுக பிடித்திருக்கிறார். நம்ம எங்கே போனாலும் அவருடைய கரம் நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறது. அதனால எதை குறித்தும் நம்ம கவலைப்படவே வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நமக்கு சொல்ற விஷயம், பயப்படாதிருங்கள், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன்னுடைய வலது கையை பிடித்திருக்கிறேன்னு சொல்றார். எக்ஸாம் எழுதும் போது கூட, ஆண்டவரே என்னுடைய கையை நீங்க இறுக பிடித்து கொள்ளுங்கப்பா, என்னை எக்ஸாம் எழுத வைங்கப்பா அப்படின்னு ஜெபிப்போம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ஜெபிக்கிறது. நான் படிக்கின்ற காலங்களில் கூட அப்படியாக தான் நான் வேண்டிக் கொள்வேன். ஆண்டவரே நான் படிச்சிருக்கிறேன்ப்பா, எனக்கு நல்ல ஞாபக சக்தியை தாங்க, நான் எக்ஸாம் ஹாலில் எழுதும்போது உம்முடைய பிரசன்னத்தை நான் உணரணும்ப்பா, என்னுடைய வலது கையை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க, இறுக பிடித்து கொள்ளுங்கப்பா, என்னுடைய கையை நீங்கள் பிடிச்சு எக்ஸாம் எழுத வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஜெபம் பண்ணுவேன். அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் வசனமாக நமக்கு இன்றைய தினத்தில் நம்ம கூட இதை தான் பேசுகிறார். என்னன்னே தெரியல சிஸ்டர், எனக்கு பயமாக இருக்குது, என்னன்னே தெரியல சிஸ்டர், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, ஆங்ஸைட்டியாக இருக்குது, இப்படியெல்லாம் நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க. பல நேரங்களில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே நம்ம வந்திருப்போம். அப்போ நீங்கள் இந்த வசனத்தை எடுத்து படித்து பாருங்க. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஸோ இந்த வசனத்தை படிச்சுக்கோங்க. நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்றைக்கும் இந்த வசனத்தை மறந்து விடாதீங்க, மனசில் வச்சுக்கோங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. என்ன பயம் வந்தாலும் பிசாசினுடைய பயமா ஆண்டவர் இதை தான் சொல்கிறார். அவர் நம்மளுடைய வலது கையை பிடித்திருக்கிறார். ஸோ பயப்பட வேண்டாம். எதுக்கு பயப்படணும்? பயப்படாதீங்க.
ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருங்க. அவருடைய நாமத்தை துதித்து கொண்டே இருங்க. அவரை ப்ரைஸ் பண்ணி கொண்டே இருங்க. ஆண்டவர் அதைத்தான் நம்மிடமிருந்து விரும்புகிறார், அதை தான் எதிர்பார்க்கிறார். நம்முடைய தூய்மையான உள்ளமும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற இந்த நாவும் அவருக்கு சொந்தமாகட்டும். எப்பொழுதுமே நம்ம அவர்கிட்ட சந்தோஷமா இருப்போம். எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் நம்முடைய வலது கையை ஆண்டவர் இறுக பிடித்து கொண்டிருக்கிறார். நமது வலது கையை ஆண்டவர் பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால பயமே வேண்டாம். ஸோ இந்த மாதத்திற்கு, ஆகஸ்ட் மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாக இந்த வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆகஸ்ட் மந்த்துக்கு மட்டும் இல்லை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இது வந்து நம்முடைய லைஃப் லாங் நம்ம எடுத்துக்கக்கூடிய வசனம். பைபிளில் இருக்கக்கூடிய எல்லா வசனங்களும் ஆண்டவர் நம்ம கூட பேசுகிற வார்த்தைகள். இதை நாம் உறுதியாக பிடித்து கொள்வோம். எந்த சூழ்நிலையிலும் இந்த வசனங்களெல்லாம் நம்ம மறக்கவே கூடாது. ஜெபிக்கும் பொழுது வசனங்களை சொல்லி ஜெபிங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுதும் ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த வசனத்தை ஆசிர்வதித்து தந்ததுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் முழுவதிலுமாக ஆண்டவர் பாதுகாப்பார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த மாதம் முழுவதிலுமாக நீர் எங்களை சுகபத்திரமாக பாதுகாத்து வந்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புது மாதத்தை, ஆகஸ்ட் மந்த்தை நீங்கள் எங்களுக்கு காண செய்தீரே, அதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த டே 1, ஆகஸ்ட் டே 1லேருந்து அப்பா இந்த மந்தோடைய லாஸ்ட் டே வரைக்கும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க சுவாமி. ஆண்டவரே, பிசாசானவன் எங்கள் மீது கைப்படாதபடி எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பத்தாரை ஆசிர்வதிங்க ஆண்டவரே. நிறைய பேர் ஆண்டவரே, ஆண்டவரே, அநேகர் அப்பா உம்மை ஏற்றுக்கொள்ள ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளாக வர கர்த்தாவே ஒப்பு கொடுக்கிறோம். வரட்டும் சுவாமி. அநேகர் ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. நாங்கள் எதை குறித்தும் பயப்படாமல் ஆண்டவரே நாங்கள் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஏனென்றால் எங்களுடைய வலது கரத்தை நீங்க பிடித்திருக்கிறீங்க அப்பா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நாங்கள் பயப்படாமல் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. அப்படியாக இந்த வசனத்தை நாங்கள் எங்களுடைய மனதிலே ஏற்றுக்கொள்கிறோம். இதை நாங்கள் ஃபாலோ பண்ண எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசிர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஏசப்பா மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக.